ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ பார்க்குறது நான் வந்து திருமூலர் சைவ தத்துவங்கள், சைவ தத்துவங்கள் வழியில் திருமூலர் சொன்ன ஓசைகள். இப்போ ஓசைகள்னா என்ன நம்ம நினைக்கிறோம்னா, நமக்கு சத்தம், ஓசைனா சத்தம். திருமூலர் வந்து சத்தாதிங்கிறாரு. சத்தத்தை சத்தாதி நான்கு. ஓசையில் வந்து ஒரு ஓசைங்கிறோம், ஒரு ஓசை நம்ம காலையிலே கேட்குறதே ஓசை நினச்சிக்கிருக்கோம். ஆனால் ஓசையில் நான்கு வகையாக ஓசையை வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு. சூட்சும ஓசைகள் அதுதான் வந்து நான்கு வகையான ஓசைகள். ஒரு ஓசைகள் நம்ம பேசக்கூடிய அந்த சத்தம் எப்போ எங்கேருந்து கிளம்பி எப்போ உருவாகுது, எங்கே உருவாகுது, எங்கே கேட்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். ஓசைகள் வந்து நான்கு ஓசை. முதல் நுண்ணோசை. இது மூலாதாரத்திலிருந்து ஒலிக்கும். மூலாதாரத்தில் இருந்து கிளம்பும். ஒருத்தர் வர்றாரு, வாருங்கள் வணக்கம் அப்படின்னு ஏதோ ஒரு சொல்கிறோம்னா அந்த சத்தம் முதல்ல திடீர்னு நாக்குக்கு வந்துடாது. அது திடீரென்று நாக்குக்கு வராது. அது அப்படியே மூளை கட்டையில் பட்டு மூலாதாரத்தில் அது உதயமாகும். வாங்க வணக்கம் வணக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஒருத்தர் வர்றாருன்னா வணக்கம் சொல்லிடுறோம். ஆனால் திடீர்னு சொன்ன வார்த்தை நாக்கில் சொன்ன வார்த்தைகள் கிடையாது. இது திருமூலர் தன்னுடைய பாடலில் சொல்கிறாரு. சத்தாதி நான்குங்கிறாரு. அப்போ வணக்கம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு முதல்ல கணன் மன வேகத்தில் அது எங்கே உதயமாகும் வணக்கம்? இந்த மூலாதாரத்தில் அது உதயமாகும். மூலாதாரத்தில் அது ஆரம்பிக்கும். வணக்கங்கிறது மூலாதாரத்தில் ஆரம்பிக்கும். அந்த மூலாதாரத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஓசை நுண்ணோசை. நுண்ணோசை மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய ஓசை நுண்ணோசை. வணக்கம் இங்கே கிளம்பும். அந்த மன வேகத்தில் கண்ண வேகத்தில் அது நடக்கும். நுண்ணோசை இங்கே கிளம்பும். இந்த வணக்கங்கிறது இங்கே ஒழிச்சிட்டு அடுத்து எங்கே வரும்? அடுத்த ஓசை நினை ஓசை. வணக்கங்கிறது அந்த ஓசை நம்ம மூலாதாரத்தில் இருந்து ஒழிச்சுட்டு அடுத்த நேரம் எங்கே வரும்? நினைவுக்கு வரும், நெஞ்சுக்கு வரும். நெஞ்சின் நினைவுகளுக்கு வரும். அப்போ இந்த நினைவோசை இங்கேருந்து கிளம்பி வணக்கம்ங்கிற ஒரு உதாரணம். இப்போ ஓம் நமச்சான்னு வச்சுக்கிறோம். ஓம் நமச்சாங்கிறது இங்கே உங்கள் உதயமாகும். சொல்கிறதுக்கு முதல்ல இங்கே உதயமாகி கன நேரத்தில் அப்படியே நெஞ்சுக்கு வரும். அது நினைவோசை. இந்த ஓசை இங்கேருந்து ஒழிச்சு இங்கே நெஞ்சுக்கு வருது. அப்படியே இடம்பெயர்ந்து வருது, இங்கே நெஞ்சுக்கு வரும். நெஞ்சுக்கு வந்து அடுத்த வணக்கமோ இல்லை நமச்சிவாயங்கிற வார்த்தையோ அடுத்து கழுத்துக்கு அது மிடற்றோசைன்னு பேர். கழுத்துக்கு வரும். அடுத்த வணக்கமோ இல்லை ஓம் காளியோ ஓம் நமச்சிவாங்கிற அந்த வார்த்தையோ மூலாதாரத்தில் ஒழிச்சு நேராக நெஞ்சில் வந்து நிற்கும், நெஞ்சுக்கு வரும். அடுத்த அப்படியே நேரத்தில் இங்கே வரும். எங்கே நம்ம கழுத்துக்கு, கழுத்தில் வந்து அந்த ஓசை அப்படியே ஒழிச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நாக்குக்கு வரும், செவியை கேட்குற மாதிரி. அடுத்து நாக்குக்கு வரும். அடுத்து செவி செவிகள் கேட்பது போல் ஒலிக்கும். செவிகள் கேட்பது போல் ஒலிக்கும். அதுதான் செவி ஓசை. செவிகள் காது கேட்கறது மாதிரி ஒலி. நாக்கில் சொன்னோடனே வணக்கம், இங்கேருந்து இங்கிருந்து உதயமாகி தொண்டைக்கு வந்து வணக்கம், இல்லாட்டி ஓம் நமச்சிவாயாங்கிறது காதுகள் கேட்கறது மாதிரி ஒலிக்கிறது. கீழே முதல்ல அகத்தில் ஒலிக்கும், நுண்ணோசையாக வரும். நுண்ணோசை மூலாதாரத்திலிருந்து ஆரம்பித்து நுண்ணோசை, அடுத்து நினைவோசை நெஞ்சில், அடுத்து கழுத்தில் மிடற்றோசை கழுத்தில் வரும், அடுத்து செவியில் இருக்கிற மாதிரி நாக்குக்கு வரும். நாக்குக்கு வரும். வந்து பிறர் செவி கேட்கிற மாதிரி ஒலிக்கும். இதைத்தான் நாலு வகை ஓசைங்கிறாரு. ஒரு மனிதன் திடீர்னு நின்று நம்ம பேசுறது கிடையாது. மூளை கட்டை கட்டுறதுன்னு அந்த எங்கே ஒலிக்குது? முத ஒலி மூலாதாரத்தில் ஒலிக்கும். ரெண்டாவது ஒலி அதே இது வணக்கமோ ஏதோ ஒன்று வச்சுக்கிறோம், வணக்கம் மூலாதாரத்தில் ஒலிக்கும். அடுத்து நெஞ்சில் ஒலிக்கும் நினைவோசை, அது நினைவோசை நெஞ்சில் ஒலிச்சுக்கிட்டு நினைவோசை. அடுத்து மிடற்றோசை கழுத்தில் ஒலிக்கும். அடுத்து செவி ஓசை, அது காதுகள் கேட்குறது மாதிரி ஒலிக்கிறது என்ற நான்கு ஓசைகள். இது வந்து திருமூலர் உணர்ந்து தன்னுடைய 3000 வருஷங்களாக ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பாடலாக உணர்ந்து இன்னென்னது இது இது நடக்குது அப்படிங்கிற நம்ம அண்டத்தை மிண்டத்தை ஆராய்ச்சி செய்து முழு நோக்கத்தை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ சில இதை கூட நம்ம தற்செயலாக சொல்லுவோம், ஏன்னா வார்த்தை தொண்டையில் வந்து நிற்கிது பேச மாட்டேற அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாமே அந்த ஓசையை அவங்க சொல்கிறாங்க. தொண்டை ஓசையை பெரும்பாலும் மிடற்று ஓசையை சொல்லுவாங்க. நெஞ்சில் ஓசை நிற்கிது, நெஞ்சில் அவன் சொல்லணும்னு துடிக்கிறான், ஆனால் வரி வர மாட்டேங்குவாங்க. அந்த மாதிரி சிலது நம்ம தன்னறியாமே நம்ம சில சொல்லுவோம். அப்போ வந்து அந்த மாதிரி ஓசைகள் வந்து நான்கு வகையான ஓசைகளை நம்ம திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. இது எங்கேருந்து வருது, எங்கேருந்து ஒலிக்குது? அப்போ ஆரம்பம் இங்கே. இப்போ வந்து நம்ம தவத்தில் வந்து இங்கே மட்டும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். மூலாதாரத்தில் அது ஒலிக்க ஒலிக்க அதனுடைய சக்தி அதிகமாகும். இங்கே கொண்டு வராமல் இங்கே கொண்டு வராமல் இங்கே கொண்டு வராமல் ஒழிப்பாங்க. அது ஒரு மௌன மந்திரமாக போகும். இந்த மாதிரி நிறைய ரகசியங்கள் இருக்குது. அப்போ இன்னும் ஒவ்வொரு ஜபத்துக்கும் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் சில இதை சித்தர்கள் சொல்லிடுவாங்க, நீ இந்த மந்திரத்தை நுண்ணோசையில் ஜெபி அப்படின்றாங்க, நுண்ணோசையில் படின்றாங்க. நுண்ணோசைனா அந்த மூலாதாரத்தில் படிக்கிறது. சிலர் நினைவோசையில் படிப்பாங்க, நினைவோசையில் இங்கே இருத்தி பண்ணுறது. சிலதை மெடட்ரோசையில் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு எல்லா மந்திரங்களுக்கும் எப்பயுமே கேன்னு கத்திக்கிட்டு இருக்கு பண்ணுறதில்ல. சிலதை நம்ம சப்தமாக படிக்கணும். சில மந்திரங்கள் செவியோசையாக படிக்க வேண்டியது இருக்குது. சில மந்திரங்கள் ரகசியமாக படிக்க வேண்டியது இருக்குது. சில மந்திரங்கள் சப்தமாக படிக்க வேண்டிய மந்திரம் சப்தமாக படிக்கணும். சப்த மந்திரங்கள், சூட்சம மந்திரங்கள். அப்போ அந்த 4 ஓசையில் ஏதாவது ஓசையில் நம்ம மந்திரங்கள் படிக்க வேண்டியது. ஒவ்வொரு நிலையில் படிக்கிறதுக்கு ஒவ்வொரு சக்திகள் அதிகமாகும். அதனால் ஓசைகள் வந்து ஒரு ஓசையில் 4 வகையான ஓசைகள் நமக்கு கன நேரத்தில் இங்கேருந்து இங்கே உதயமாகி அப்படியே இங்கே வந்து இங்கே வந்து அப்படியே நாக்கில் வருது. இதைத்து நம்ம சித்திரம் திருமூலர்கள் சித்திரம் உணர்ந்து அனுபவித்து சொல்லி அதை ஒவ்வொரு மந்திரத்தையும் நம்ம செவியில் ஒவ்வொரு மந்திரம் செவி கேட்குற மாதிரி சப்த மந்திரங்களை சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இருக்குது. மௌனத்தில் சொல்லக்கூடிய தியான மந்திரங்கள் இருக்குது. அது இடம் பொருளும் அந்த சூழ்நிலைக்கு மந்திரத்தின் சுச்சமாக மருந்து நம்ம சொல்லணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது. நம்ம திரும்ப நம்முடைய சித்தர்கள் சொன்ன ஒவ்வொரு இதையும் நுணுக்கமாக கவனித்து என்னென்ன ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க, என்னென்ன மனிதனுடைய அண்டத்துக்கு மண்டத்துக்கு என்னென்ன ஆராய்ச்சி பண்ணி என்ன இயற்கையை செஞ்சுருக்காங்க, மனிதனுடைய ஆன்மாவுக்கு என்ன வழிகாட்டி இருக்காங்க அப்படிங்கிற உணர்ந்து அவர் சொன்ன நல்ல வழியில் நம்ம ஆன்மாவை செலுத்துவோம். ஓம்காரி ஓம் நமச்சிவாய்.